ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை கார்ப்பரேஷனுக்கு கீழே வந்துங்க அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் போஸ்ட்டுக்கு நமக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்கங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் தான், ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன். லெவன் மந்த்ஸ் வந்து இந்த கான்ட்ராக்டில் வந்து நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க சர்டிஃபிகேட்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கான இதை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான சேலரியும் பார்த்திங்கன்னா நல்லா ஹை சேலரியே கொடு அந்த லெவன் மந்த்ஸுமே நல்லா ஹை சேலரி கொடுக்குறாங்க. போஸ்ட் வைஸு என்னென்ன சேலரி என்னென்ன போஸ்ட்டு அப்படிங்கிறத ஃபர்தராக பார்க்கலாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் போஸ்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த இந்த டுவெண்ட்டி ஃபைவ் போஸ்ட்டுக்குமே எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, எவ்வளோ பர் மந்த்துக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறதையும் நோட்டிஃபிகேஷன்லேயே நமக்கு வந்து சொல்லிட்டாங்கங்க. இதுக்கு எந்தெந்த போஸ்ட்டுக்கு யார் யார் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் உண்டான குவாலிஃபிகேஷன் முதற்கொண்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என்ன இது கான்ட்ராக்டை பேஸ் கான்ட்ராக்டு ஜாப்பு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு கவர்மெண்ட் இதுக்குள்ளே கான்ட்ராக்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து அது பர்மனெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, ஒரு சான்ஸ் இருக்குது, ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இல்லைனாலும் இந்த இங்கே நீங்கள் கெயின் பண்ணியிருக்கிற நாலேஜ் வந்து ப்ரைவேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் சென்னை கார்ப்பரேஷன் வெப்சைட்டில். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை அனுப்பி வைக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி போட்ட நோட்டிஃபிகேஷனில் நிறையா பேர்த்துக்கு வந்து நிறையா டவுட்ஸ் இருக்குங்க. அது எல்லாமே என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க, இல்லை மெயிலில் கேட்குறாங்க. நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நோட்டிஃபிகேஷன் நிறையா பேர்த்துக்கு எடுக்க தெரியலை. அப்படி தெரியாதவங்க மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பி வைக்கிறேன். நான் உங்களுக்கு மெயில் பண்ணுறேன். இதில் வந்து என் ஒவ்வொரு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குதுன்னு சொல்லி தெளிவாக படிச்சுக்கோங்க. இது வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்காதுங்க, ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட்டு அந்த அப் அந்த ஃபார்மும் வந்து நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணி நம்ம வந்து இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுங்க. எந்த அட்ரஸ்னு பார்த்துக்கோங்க. இந்த member secretary C C U H M city health officer public health department third floor Ammai Maligai grade Chennai corporation ribbon building Chennai. இந்த அட்ரஸை தெளிவாக எழுதிக்கோங்க. ஜான்வரி ஃபிஃப்த்துக்குள்ளே ஈவினிங் ஃபைவ் பிஎம்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் வந்து அவங்கக்கிட்ட போயிடணும். அதே மாதிரி இதில் நீங்கள் ஒன் ஆர் டூ போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட்டுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணுன்ட்டு கிடையாதுங்க. ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு நீங்கள் எது எதுக்கெலாம் அப்ளை எலிஜிபிளாக இருக்கீங்களோ எல்லாத்துக்குமே வந்து உங்களால் அப்ளை பண்ண முடியும். பட் எல்லாத்துக்குமே தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கான்ட்ராக்ட் பேஸு, நோ இன்டர்வியூ. உங்களை மெரிட் லிஸ்ட்டில் வந்து அவங்க எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்களோ இந்த கேட்டகரியில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கலனாலும் இன்னொரு போஸ்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்காக தான் ஒன் ஆர் டூ போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கனாலும் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கான அப்ளிகேஷன் வந்து பாருங்கள். உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க, name of the post mention பண்ணிக்கோங்க. இதனால தான் செப்பரேட்டாக வந்து அப்ளிகேஷன் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் போஸ்ட் வே வேறு வேறு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க ரெண்டு மூணு அப்ளிகேஷன் அனுப்புகிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து அந் இப்போ ஒரு அப்ளிகேஷன் அனுப்பும்போது அதனுடைய ரெக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ் அனுப்புவீங்களே, அதே மாதிரியே இன்னொரு போஸ்ட்டுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கும் அதே மாதிரி அவங்களோட ரெக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ் வந்து அனுப்பணும். அதையே மைண்டில் வச்சுக்கோங்க. Name in capital letter, capital லெட்டரில் உங்களோட name, father or husband name, gender, date of பர்த்துக்கு proof கேட்குறாங்கங்க. டே உங்களுக்கு டென்த்து டுவெல்த் சர்டிஃபிகேட்லேயே டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் இருக்கும். பர்த் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா வைங்க, அப்படி இல்லைனாலும் டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்லேயே உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அதுவே போதுமானது. ஏஜ், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு என்ன எலிஜிபிலிட்டி கேட்குறாங்களோ, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்களோ அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. Aadhaar number, contact phone number, email I D, ப்ரீவியஸாக அந்த போஸ்ட்டில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ், ப்ரெசன்ட் அட்ரஸ்ஸு என்னென்னலாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே self attested xerox copy, original கொடுக்க கொடுத்துறாதீங்க. ஜெராக்ஸ் எடுத்து அதை செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிடுங்க. உங்களோட சைனை செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் டாக்குமெண்ட்டை வந்து அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும். என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படின்னா Aadhaar card, community certificate, tenth twelfth mark sheet, degree or diploma என்ன அந்த போஸ்ட்டுக்கு தேவையோ அது அந்த சர்டிஃபிகேட்டு, போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த certificate, concerned council registration certificate. இந்த மெடிக்கல் ஃபீல்டில் வந்து நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணலாம். ரெசிடென்சி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து இதில் ஏதோ ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். ஆல்ரெடி ஆதார் கொடுத்துருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஆதார் கேட்டிருக்கனால ஆதார் இருந்ததுன்னா அதுவே போதுமானது. இல்லை நீங்கள் ஆதாரில் இருக்க அட்ரஸ் வேறு, இப்போ இருக்கிற அட்ரஸ் வேறு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அட்ரஸ் சேஞ்ச் இருந்து அப்படின்னா அதுக்குண்டான ப்ரூஃபை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. Nativity certificate, voter I D, tax ஏதாவது பே பண்ணது, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இதில் ஏதோ ஒன்று வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்காக ஒன்று நீங்கள் கொடுக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் கொடுக்கணும். ஏதாவது டே டேட்டா என்ட்ரி போஸ்டெல்லாம் இருக்குது இல்லைங்க, அந்த போஸ்ட்டுக்கு கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அனுப்பணும். ஃபோட்டோ வந்து ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் நீங்கள் அஃபிக்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக டிக்ளரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளிகேஷனை அனுப்பிச்சிருங்க. லாஸ்ட் டேட் வந்து ஜான்வரி ஃபிஃப்த்து, அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
Thank you, thank you for வாட்சிங். இது மாதிரி அடுத்த வே வேறு நோட்டிஃபிகேஷனில் நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அப்பப்போ வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் நான் உங்களுக்கு போட முடியும். அது உங்களுக்கு ரீச் ஆகும். நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியும். Thank you, thank you for வாட்சிங்.